நண்பர்களுக்கு வணக்கம். பரட்டாசி பிறக்குது. நம்ம சோழ நாட்டு திருப்பதிகள் இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதர் திருக்கோயில் ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்குது. 108 திவ்ய தேசத்தில் இது 26வது திவ்ய தேசம். சந்திரன் சாப விமோசனம் பெற்ற திருக்கோயில். பெருமாளின் முகத்தை சந்திரனும் பாதத்தை சூரியனும் நாபி கமலத்தை பிரம்மனும் பூஜிக்கிறார்கள். தலைமாட்டில் காவிரி தாயும் கால் மாட்டில் கங்கை தாயும் வழிபடுகிறார்கள். அற்புதமான திருக்கோயில். யமனும் அம்பரசீனும் பெருமாளின் திருவடியை பூஜை செய்கிறார்கள். கங்கையை விட காவிரி புனிதமானவள் என்று பெயர் பெற்ற திருத்தலம் திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோயில். இந்த கோயிலில் மட்டும்தாங்க பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவின்னு 5 தேவியருடன் அருள்பாலிக்கின்றார். இந்த மண் மிகவும் சாரம் நிறைந்தது. எனவே தான் இந்த தல நாயகனுக்கு சாரநாத பெருமாள்னு பேர் வந்துச்சுங்க. திருச்சாரம்ன்றது தான் காலப்போக்கில் மருவி திருச்செறைன்னு ஆயிட்டு 108 திவ்ய தேசங்களில் இது 15வது திவ்ய தேசம். கடன் நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்லுவாங்கங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால், இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் கங்கையில் 100 முறை குளித்த பலன் நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயில்களோட தல வரலாறும் தல சிறப்பும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்போ இன்னும் நல்லா சிறப்பாக தரிசிச்சுட்டு வரலாம். கோயில் கோபுரம் ரொம்ப பெருசு. பெருமாள் நின்ற கோலம். அடுத்த திருக்கோயில் திருக்கண்ணங்குடி ஸ்ரீ லோகநாத பெருமாள். கையை இடுப்பில் கொண்டு கண்ணன் நிற்பது போல் நமக்கு காட்சி தராருங்க. திருக்கண்ணங்குடி ரொம்ப அழகாக இருக்கும். பஞ்ச கிருஷ்ணஸ்தலத்தில் இந்த கோயிலும் ஒன்று. 108 திவ்ய தேசங்களில் இது 18வது திருத்தலம். இந்த கோயிலில் திருநீர் விழான்னு ஒன்று நடக்கும். அது ஒரு நாழிகை மட்டும்தாங்க நடக்கும். அந்த நேரத்தில் பெருமாளுக்கு விபூதி அணிவிப்பாங்க. இந்த நிகழ்ச்சி 3.75 நாழி மட்டும்தான் நடக்கும். இதில் அனைவரும் அங்கே திருநீர் அணிஞ்சுப்பாங்கங்க. பெருமாள் திருநீர் அணியிறது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். பஞ்சகிருஷ்ண சேத்திரம்னு சொன்னால அதில் திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், கபிஸ்தலம், திருக்கோவிலூர், திருக்கண்ணங்குடி 5 கிருஷ்ணன் கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. அடுத்த திருக்கோயில் தேரெழுந்தூர் ஆமருவியப்பன் பெருமாள் செங்கமலவள்ளி தாயார். 108 திவ்ய தேசங்களில் இது 23வது திவ்ய தேசம். இத்திருக்கோயிலோட மூலவர் தேவராஜன் 13 அடி உயரத்தில் சால கிராமத்தால் ஆனவருங்க. திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கி போயிடும். கோயிலோட திருப்பணி நடந்துட்டு இருக்கு. மூலஸ்தானத்தில் பார்வதி தேவி பசு ரூபத்தில் இருக்காங்க. மார்க்கண்டேய முனிவர் பிறவா வரம் பெற ஆமருவியப்பனை வணங்கினார். இதனால் இவரை ஆமருவியப்பன் தன் அருகிலேயே வைத்து கொண்டார். இந்த திருத்தலத்திற்கு ஏன் தேரெழுந்தூர்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறேன். உபரிசவசு என்ற மன்னன் வானில் தேர் வரும்பொழுது அதன் நிழல் எதன் மீது பட்டாலும் அது கருகிவிடும்படி வரம் பெற்றிருந்தான். இவன் மேலே சென்றிருந்த பொழுது அதன் நிழல் கண்ணனின் மீது, அவர் மேய்த்து கொண்டிருந்த பசுக்களின் மீதும் பட்டது. பசுக்கள் துன்பம் அடைந்தன. இவனது செருக்கை அடக்க நினைத்தார் கண்ணன். அவனது தேர் நிழல் மீது தன் திருவடியை வைத்து அழுத்தினார். மன்னனின் தேர் கீழே அழுந்தியது. அத்துடன் அவனது ஆணவமும் அழுந்தியது. இதனால் இத்திருத்தலம் தேரெழுந்தூரானதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கே. அடுத்த திருக்கோயில் திருகண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருக்கோயில். இத்திருக்கோயிலோட மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி. இத்திருத்தலத்து உற்சவர் சௌரிராஜ பெருமாள் தலையில் முடியுடன் இருக்கிறார். அமாவாசை அன்று உலா வரும்போது மட்டுமே திருமுடி தரிசனம் காண முடியும். ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்க்கறதுக்குன்னே அமாவாசை தோறும் அத்தனை பேரும் அங்கே கூட்டிடுவாங்கங்க. ஒரு சமயம் இந்த கோயிலோட அர்ச்சகர் ஒருவர் சுவாமிக்கு சாத்திய மாலையை தன் காதலிக்கு சூட்டிவிட்டார். அந்த நேரத்தில் மன்னன் கோயிலுக்கு வந்துட்டார். அவர்கிட்ட மன்னனுக்கு மரியாதை செய்ய மாலை இல்லை. தன் காதலிக்கு சூட்டிய மாலையை மன்னருக்கு போட்டுவிட்டார். அதில் பெண்ணின் கூந்தல் முடி இருந்ததை கண்ட மன்னன் மாலையில் முடி எப்படி வந்தது என்று கேட்டார். அர்ச்சகர் பெருமாளின் தலையில் இருந்த முடிதான் அது என்று பொய்யும் சொல்லிட்டாரு. மன்னருக்கு சந்தேகம் வரவே நான் பெருமாளின் திருமுடியை பார்க்க வேண்டும் என்று கூறினார். மறுநாள் கோயிலுக்கு வந்தால் முடியை காட்டுவதாக அர்ச்சகரும் கூறிவிட்டார். சாமிக்கு திருமுடி இல்லாத பட்சத்தில் தண்டனைக்கு ஆளாக வேண்டும் என எச்சரித்துவிட்டு மன்னன் சென்று விட்டார். கலங்கிய அர்ச்சகர் அன்றிரவில் சுவாமியை வணங்கி தன்னை காக்கும்படி வேண்டினார். மறுநாள் மன்னர் கோயிலுக்கு வந்தார். அர்ச்சகர் பயந்து கொண்டே சுவாமியின் தலையை மன்னருக்கு காட்ட முடியுடனே காட்சி தந்தார் பெருமாள். எனவே பெருமாளுக்கு சௌரிராஜ பெருமாள் என்று பெயர் வந்துட்டு. பெருமாளை முடியோட பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவமாக கையில் முழுவதும் திரும்பியே பிரயோக சக்கரத்துடன் அருள்பாலிக்கின்றார். பக்கத்திலேயே கருடனும் இருக்காருங்க. அடுத்த திருத்தலம் சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் இது 24வது திவ்ய தேசம். திருமேனி புஜங்க சயனம், தெற்கே திருமுக மண்டலம். புலிக்கால் முனிவராக வியாக்கிரபாதர் வழிபட்டதாலும் பெருமாள் அவருக்கு பாலகனாக சயனகோலத்தில் காட்சி தந்ததாலும் இத்திருத்தலம் சிறுபுலியூர் ஆனதுங்க. கோயில் ரொம்ப பெருசு. கோபுரம் மண்டபம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வரணும். ஏற்கனவே 108 திவ்ய தேசம் பதிவுகள் போட்டிருக்கோம். அதில் பெருமாள் தாயாரோட பேர், கோயில் எங்கே இருக்குது, எல்லா பதிவும் கொடுத்துருக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் பிறக்குது, அதனால் இந்த கோயில்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வாங்குங்க. பெருமாளோட 108 திவ்ய தேசத்தில் தெற்கு நோக்கி அமைந்த திருத்தலம் ரெண்டே ரெண்டு தான். முதல் தலம் ஸ்ரீரங்கம், அடுத்த திருத்தலம் சிறுபுலியூர் மட்டும்தாங்க. ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய வடிவில் சயனகோலத்தில் இருப்பார் பெருமாள். சிறுபுலியூரில் பாலகனாக சயனகோலத்தில் உண்டு.
இன்னொரு விசேஷம் இது, நடராஜரை வணங்கும் வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் மூலஸ்தானத்திலேயே இருக்காங்கங்க. இந்த மாதிரியெல்லாம் சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு போனாதான் இந்த கோயில்களை அற்புதமாக தரிசிச்சுட்டு வர முடியும். அடுத்த திருக்கோயில் திரு ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் பார்கவி தாயார். ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த ரங்கநாத பெருமாளை வணங்கினா குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பிறக்கும். அதே மாதிரி குழந்தைங்க நல்ல கல்வியில் மேம்பட்டு வருவாங்க. ஏடும் எழுத்தாணியும் வச்சிருக்க பெருமாள் இவர். திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் திருப்பணி செய்த பொழுது அவர் வைத்திருந்த பணம் அனைத்தும் செலவாகிவிட்டது. பணியாளர் வேலையாள்களுக்கு கூலி கொடுத்துக்கு கூட அவரிடம் பணம் இல்லை. எனவே தனக்கு பண உதவி செய்யும்படி பெருமாளை வேண்டினார். அவருக்கு அசரீரியாக ஒலித்த பெருமாள் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு வந்தால் பணம் தருவதாக கூறினார். திருமங்கை ஆழ்வாரும் அங்கே போனார். அப்போது ஒரு வணிகர் ஒருவர் தலைப்பாகை அணிந்து கொண்டு கையில் மரக்கால், ஏடு மற்றும் எழுத்தாணியுடன் அங்கு வந்தார். அவர் ஆழ்வாரிடம், உங்களுக்கு உதவி செய்ய என்னை ரங்கநாதன் அனுப்பி வைத்தான், தங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்றார். திருமங்கை ஆழ்வார் அவரிடம் பணம் கேட்டார். தன்னிடம் பணம் இல்லை என்று சொல்லிய வணிகர் தான் வைத்திருந்த மரக்காலை காட்டி, இந்த மரக்கால் கேட்டதை கொடுக்கக்கூடியது, ரங்கநாதனை வேண்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த மரக்கால் கொடுக்கும் என்றார். திருமங்கை ஆழ்வார் பணியாளர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டும் என்றார். அப்பொழுது வணிகர் மரக்காலில் தான் பணியாளர்களுக்கு மணலை அள்ளி தருவதாகவும், உண்மையாக உழைத்தவர்களுக்கு மட்டும் அம்மணல் பொன்னாகவும் ஏமாற்றியவர்களுக்கு அது மணலாகவே இருக்கும் என்றார். திருமங்கையாழ்வாரும் சரியென ஒப்புக்கொண்டார். நிறைய பேருக்கு மணலாகவே இருந்தது. கோபம் கொண்ட பணியாளர்கள் வந்திருப்பவர் தந்திரக்காரன் என்று எண்ணி அவரை அடிக்க பாய்ந்தார்கள். வணிகர் அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடினார். திருமங்கையாழ்வார் அவரை பின்தொடர்ந்து ஓடினார். நீண்ட தூரம் ஓடி வந்த வணிகர் இத்திருத்தலத்தில் நின்றார். அவரை பார்த்த ஆழ்வார், நீங்கள் யார் என்று கேட்டார். அதற்கு மகாவிஷ்ணு வணிகனாக வந்து அருளியது தானே என்று உணர்த்தி அவருக்கு காட்சி தந்தார். ஏட்டில் எழுத்தாணியில் எழுதி அவருக்கு உபதேசம் செய்தார். கோயிலோட தலை பெருமை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை போய் சுவாமியை பார்த்துட்டு வந்தோன்னா நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். அதே போல் இந்த கோயில் எப்படி உருவானதுன்ற கதையும் தெரிஞ்சுக்கிட்டு போகணுங்க. இந்த பெருமாள் படியளக்கும் பெருமாளுங்க. நம்ம குடும்ப ஐஸ்வர்யத்துக்காக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகணும். அடுத்த திருக்கோயில் திருக்குடந்தை சாரங்கபாணி திருக்கோயில், ஆறாமுதன், கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்க அற்புதமான திருக்கோயில். இந்த ஒரு கோயிலை பார்த்தாலே அப்படிதாங்க இருக்கும். அப்படியே தேர் வடிவத்தில் இருக்கும் கோயில். 108 திவ்ய தேசங்கள் இது 12வது திவ்ய தேசம். இத்திருத்தல பெருமாள் வைதிக விமானத்துக்கு கீழே கிழக்கு நோக்கி சயன கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலை பார்க்க பார்க்க எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம்.
அப்பேற்பட்ட அற்புதமான திருக்கோயில். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயனகோலத்தில் காட்சி தருவார். இங்கு உத்தாசன சயனகோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். கோயிலோட தலை பெருமை சொல்கிறேன், கேட்டால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். திருமிழிசை ஆழ்வார் சுவாமியை வணங்கி மங்களாசாசனம் செய்தார். அப்பொழுது அவர் நடந்து கால்கள் வலிக்கின்றன என்றா பள்ளி கொண்டிருக்கிறாய் என்று பெருமாளை பாடினார். அவருக்கு சுவாமி எழுந்தார். திருமாலின் அருளை கண்டு மகிழ்ந்த திருமிழிசை ஆழ்வார் அப்படியே காட்சி கொடு என்றார். சுவாமியும் அவ்வாறே அருளினார். அதிக ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்த பெருமாள் இவருங்க. பாதாளத்தில் சீனிவாச பெருமாள் இருக்கார். திருமணத்திற்காக இத்திருத்தலம் வந்த பெருமாள் தாயாரிடம் விளையாடுவதற்காக பூமிக்கு கீழே ஒளிந்து கொண்டார். திருமாலை காணாத தாயார் கலக்கமடைந்தார். அதன் பிறகு அவள் முன் தோன்றிய சுவாமி தாயாரை மணந்து கொண்டார். இந்த திருமால் ஒளிந்த இடம் பாதாள சீனிவாச சந்நிதி. திருமணத்திற்கு பிறகு இவர் மேடான இடத்தில் மேட்டு சீனிவாசராக தாயாருடன் தனி சந்நிதியில் இருக்கின்றார். சொர்க்கவாசல் இல்லாத கோயிலுங்க இது. ஏன் சொர்க்கவாசல் இல்லைன்னு சொல்கிறேன்? திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையவே கிடையாது. இதற்கு என்ன காரணம்னா, இத்திருத்தலத்தை சுவாமி நேரே வைகுண்டத்திலிருந்து இங்கே வந்தார். ஆகையால் இவரை வணங்கினாலே பரமபதம், அதாவது முக்தி கிடைத்துவிடும், சொர்க்கவாசல் கிடையாது. மேலும் இங்கே உள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்றாலே பரமபதம் கிட்டும் என்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த கோயிலில் பெருமாள் வில்லோட இருக்கார். பெருமாள் எப்பயுமே சங்கு சக்கரத்தோட மட்டும்தான் காட்சி தருவார். ஆனால் இந்த திருத்தலத்தில் பெருமாள் வில்லும் வச்சிருக்காருங்க. மூலஸ்தானத்தில் இருக்கும் சுவாமி உற்சவர் இருவருமே சாரங்கம் வைத்திருப்பது விசேஷம். அதே போல் உபய பிரதான திவ்ய தேசம் இது. திவ்ய தேசம் தெரியும், அது என்ன உபய பிரதான திவ்ய தேசம்னு கேட்குறீங்கன்றது புரியுது. திவ்ய தேசங்களில் மூலவர் மட்டும் பிரதானமாக பெற்றிருப்பார். அவருக்கு பூஜையின் போது அனைத்து அலங்காரங்களும் செய்யப்படும். ஆனால் இந்த கோயிலில் உற்சவருக்கும் மூலவருக்கான மரியாதை செய்யப்படுது. அதாவது உற்சவர் மூலவரின் பொறுப்பில் இருந்து உபயமாக அவருக்கு பதிலாக செயல்படுவார். எனவே இந்த திருத்தலம் உபய பிரதான திவ்ய தேசம். கும்பகோணம் போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குது. பக்கத்து பக்கத்துலேயே சக்கரபாணி, சாரங்கபாணி, ராமேஸ்வரர், கும்பேஸ்வரர், எக்கச்சக்க கோயில். சிவத்தலமும் சரி பெருமாள் ஸ்தலமும் சரி எக்கச்சக்க கோயில்கள் இருக்குது. அப்படியே கும்பகோணம் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் விசிட் போயிட்டு வாங்க, நிறைய கோயில்கள் பார்த்துடலாம். 4 நாள் நீங்கள் கோயில் விசிட் பண்ணிங்கன்னா, திவ்ய தேசம் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 40 திவ்ய தேசமும் பார்க்கலாம். நான் 40 திவ்ய தேசமும் போயிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த ஒரு பதிவில் அத்தனை கோயில்களும் போட முடியாது. இதை பார்ட் 1ஆக போடுறேன். இனி வரும் பதிவுகளில் அடுத்தடுத்த பார்ட்டாக கொடுக்குறேங்க. எல்லோருக்கும் பெருமாளோட அருள் முழுமையாக கிடைக்கணும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கோயில்களுக்கு போக முடியுமோ போயிட்டு வாங்க. விடியற் காலையில் எழுந்துருங்க, பெருமாளோட மந்திரத்தை படிங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. நல்லதை மட்டுமே நினைங்க, நமக்கு திரும்ப நல்லதே கிடைக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நமக்கு கிடைக்கும். நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்லதே தருவார். நன்றி, வணக்கம்.